ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான வணக்கம், அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இங்க பயன்படுற அனைத்துமே உயிர் தான் அப்படின்னு சொன்னீங்க.
கட்டாயம்
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜட பொருள்லாம் உயிருக்கு நம்ம பேசியிருக்கோம்னா, இப்போ அந்த ஜட பொருளுன்றது அதில் முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதான்னா நம்ம என்ன ரெண்டு முறை பேசுகிறோம், இது திருப்பியும் கூட பேசலாம். ஒன்று ஏன்னா இங்கே நம்ம எந்த அளவுக்கு ஒரு பொருளோட நம்ம கனெக்ட் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த பொருளோட உணர்வையும் அதோட அந்த ஒரு உயிர் தன்மையை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை ஏன் புரிஞ்சுக்கணும்னா இதை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுதான் கருணைக்கு ஒரு மூலமான ஒரு தன்மை தான். ஏன்னா நம்மக்கிட்ட எப்பவுமே நம்மளோட கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜடம்தான் மெயின்.
கண்டிப்பா.
இப்போ நம்மளோட வச்சு கூட இருக்கிறது ஜடம் தான் இருக்குது. இப்போ நம்மன்றது கூட பாருங்கள், நம்ம பேசுகிற வார்த்தை, வர ஒலி, இது எல்லாமே ஜடத்துக்குள்ள வந்து புறப்படுது.
ம். ஆமா, நிச்சயமாங்க.
புரியுதுங்களா? இப்போ இதுவே ஜடம் தான். இப்போ இந்த ஜடம், இந்த ஜடத்துக்கு உயிர் இருக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பேசுகிறோம், ஆனால் உயிர் இருக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா வார்த்தையும் இந்த ஜடத்துக்கும் வேற்றுமை இருக்குது,
வார்த்தையும் இந்த ஜடத்துக்கு வேற்றுமை,
ஜடத்துக்கும் வேற்றுமை இருக்குது. ஏன்னா இப்போ அந்த உள்ளேருந்து அந்த வார்த்தை வருது, இதுக்கு பேர் ஆற்றல். அந்த ஆற்றலை உள்ளேருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் இது. புரியுதுங்களா? அப்போ இது ஜடம். இப்போ இந்த ஜடத்துக்கு உயிர் இருக்குதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, நம்ம உள்ளேருந்து வந்த ஒரு இடத்துல இருந்து போய் வர சத்தத்தின் வெளிப்பாடாக நம்ம அசைகிற அசைவில் நம்ம அந்த ஆற்றல் உள்ள அசைகிறதுல தான் நம்ம இதை நம்ம பேசுறோம்.
ஆற்றல் வகையா வருது.
புரியுதுங்களா? அதுக்கு பேர் பயன்பாடு.
கண்டிப்பா.
இப்போ இந்த உடல் பயன்படுதுன்னா பயன்படுது. யாருக்கு பயன்படுது? எனக்கு இந்த உடல் பயன்படுது. புரியுதுங்களா? இப்போ எனக்கு இந்த உடல் பயன்படுது. இல்லை இப்போ நான்றதும் இந்த உடல்ன்றதும் வெவ்வேறையாக இருக்குது. இப்போ அந்த வெவ்வேறையாக ஒன்றா கனெக்ட் பண்ணுறது பேர் பயன்பாடு. எதுக்கோசம் நம்ம இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் அறிஞ்சு, ஆமாம், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து விதமான நிகழ்வையும் நீ புரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் இந்த இயற்கையில தன்னைத்தானே உருவாக்கிக்கிறது இந்த ஜடம்.
இங்க கனெக்டிங்கான விஷயங்கள் எல்லாம் பயன்பாடு.
இந்த ஜடத்துக்குள்ள இருக்கிறது இங்கே அந்த ஜடத்தை உருவாக்குனதும் ஆற்றல், இந்த ஜடத்துக்குள்ள இருக்கிறதும் ஆற்றல். இப்போ அந்த ஆற்றல் வெளிப்பாடாக நம்ம நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இது ஏன் நடக்குது? இது ஆகமத்தில் இது தேகம். இந்த தேகன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அனைத்தையும் சேர்த்து தேகம்னு சொல்லலாம். இந்த நீங்கள் கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் சொல்றீங்களே, அது பேர் ஆற்றல் சொல்லலாம். அந்த ஆற்றலை இது உள்ள இருந்து வெளிப்படுதுன்னு சொல்லலாம்.
ஆற்றல் உள்ளது வெளிப்பட்டு செயலா வருது.
இது உள்ள இருந்து செயல்பாடுபடுது, அவ்வளவுதான்.
ம்.
இது ரெண்டு நிகழ்வு தான் நடக்குது. அப்போ அது நம்மளுக்கு வந்து பயன்படுது, பயனாகுது.
நமக்கு பயனாகுது.
நமக்குன்ற நாமன்றது என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி நாமனா இங்க அனைத்துமே சேர்ந்தது நாம தான். நமக்கு நம்மளே பயனா இருக்கிறோம்.
உண்மைங்கய்யா.
நமக்கு நம்மளே பயனாகிறோம். வேற இல்லை, ஆற்றலும் நீ தான், ஜடமா இருக்கிறது நீ தான். நமக்கு நம்மளே பயனாகிறோம். எதுக்கோசம்? நம்மளை இந்த பயணத்துல வந்து வெளியே போறதுக்கோசம் நம்மளுக்கு நம்ம பயனா இருக்கிறோம்.
இதை புரிஞ்சு கடந்து போகணும்.
ஆமா, இந்த பயணத்தை விட்டு வெளியே போயிடணும், அதுக்கோசம் இந்த தேகம் கிடைச்சிருக்குது, அதுக்கோசம் இந்த பயணம் நடக்குது.
உண்மைங்க.
அதுக்கு தான் இங்க பயன்படுது. பயன்பாடுன்றது பயணத்தை விட்டு வெளியே போகணுன்றதுக்கோசம் தான் பயன்பாடு. இப்போ அந்த பயன்படாத ஒரு பொருள் கூட இங்கே கிடையாது. ஏன்னா எல்லாமே பயணத்தை விட்டு வெளியே போகணும்னு எல்லாத்துக்கும் ஆசை.
கண்டிப்பா.
ஏன்னா பயணம் நீங்கள இப்போ எந்த பயணமாக இருந்தாலும் எப்பப்பா முடியும் அந்த பயணம், எப்போ அந்த இது முடியும் நம்ம கேட்குறோம் இல்லையா?
ஆமா.
இந்த பயன்பாடுன்றது தான் அதோட மூலம். பயன்பாடுன்றது நீங்கள் உயிர்னு சொன்னீங்கன்னா பயன்பாட்டுக்கு பேர் உயிர்,
பயன்படுறதுக்கு பேர் உயிர்.
பயன்படுறதுக்கு பேரும் பயன்பாட்டுக்கு பேரும் உயிர்.
உண்மைங்கய்யா.
சொன்னது புரியல? அப்போ பயன்படாத இங்கே ஒரு பொருள் இருக்குமானா கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலும் பயன்படும். அப்போ பயன்படுவது அனைத்துமே உயிரானா உயிர். இது ஏன் அனைத்தும் உயிர்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, உயிர்னு சொல்லும் போது மட்டும்தான் நம்மளுக்குள்ள ஒரு விஷயம். ஏன்னா உயிருக்கு தான் இங்கே நம்ம முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
உயிர் தான் இங்கே ஆக சிறந்தது. ஏன்னா உயிர்ன்றது தான் ஆற்றலாக இருக்குது. ஜடத்துக்கு அந்த தன்மை இல்லை. உயிருக்கு ஆற்றல் அதிகம், அந்த ஆற்றல் வெளிப்படுது.
ஆமா.
அந்த வெளிப்பட்டு தான் இவ்வளோ சிந்தனைகளை இவ்வளோ விஷயத்தை உருவாக்குறது எல்லாமே பண்ணுது. அப்போ அந்த உயிர்ன்ற தன்மை எல்லாத்துக்குள்ளே இருக்குதுன்றது இந்த ஆற்றல் புரிஞ்சுக்கணும். இந்த ஆற்றலில் இருக்கிற நம்ம புரிஞ்சுக்கணும், எல்லாமே உயிர் தான்.
இந்த ஆற்றலுக்கு நம்ம கொஞ்சம் கண்டிப்பா.
நீங்கள் எல்லாமே உயிராக பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த அந்த ஜட பொருள் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அதுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் தன்மை வெளிப்படும், அது உள்ள இருக்கிற ஆற்றல் வெளிப்படும். ஏன்னா ஒரு பொருளை அதுக்குள்ள இப்போ ஒரு யாரா இருந்தாலும் ஒருத்தர் சிறந்தவங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க சிறந்த தன்மை அவங்க வெளிப்படுத்தணும் ஆசைப்படுவாங்க.
ம். நிச்சயமா.
இது இயல்பான தன்மை தான். யார் எந்த நபராக இருந்தாலும் சரி.
இப்ப நம்ம அத ஜட பொருள் சொல்லும்போது அதுவும் இத வெளிப்படுத்த ஆசைப்படும்.
ஆமா, ஏன்னா அது அதுக்குள்ள என்ன குணம் இருக்குதுன்றது இப்ப சொல்றேன், எதுவுமே நம்ம சொல்லி தான் ஒரு விஷயம் நடக்குது. நம்ம எண்ணம் தான் செயலாக்கத்துல உருவாகுது.
கண்டிப்பா.
இப்போ நம்ம ஜடத்துக்கிட்ட நீ அதோட ஆற்றல் தன்மையை நீ புரிஞ்சுன்னா அது உயிர் அப்படின்னு நீ சொல்லும் போது, அதை உயிரா நீ அணுகும் போது அந்த அன்பின் வெளிப்பாடு காரணமா நீ என்ன கொடுத்தே திரும்பி வரப்போகுது.
உண்மைங்க. ஆமா.
சொன்னது புரியுதுங்களா? இப்போ நீ என்ன நீ அன்பு கொடுக்குற அதுக்கிட்ட, அப்போ அதுக்கிட்ட அன்பு திரும்பி வந்து அவனை கட்டாயம். அப்போ தான் திரும்பி வரும்போது அதுக்கிட்ட இருக்கிற அன்போட கலந்து வரும் உனக்கு.
நிச்சயமாங்கய்யா.
அப்படி அந்த கலந்து வரும்போது இது வரைக்கும் இல்லாத ஒரு அறிவும் இது வரைக்கும் இல்லாத ஒரு அனுபவத்தை நீங்க எல்லாரும் பெற முடியும்.
உண்ம.
உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
இப்போ நம்ம இப்படி சிந்திக்கலாம், இப்படி நம்ம யோசனை பண்ணணும், இப்படி நம்ம சிந்திச்சு இப்படி யோசனை பண்ணி எல்லாத்தையும் உயிராக பார்க்கும்போது கருணையோட பாதைக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், ரொம்ப எளிதாக இருக்கும். இது ரொம்ப பெரிய ஒரு தான், ரொம்ப பிக்கஸ்டான பாதைக்குள்ள நடந்து போகிறோம் நம்ம. நம்மளே இது இது வரைக்கும் இல்லாத ஒரு பாதையில புதுசாக நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே புதிதான பாதை. இந்த பாதை ஆரம்பத்துலேருந்து இருக்கிற ஒரு பாதை. ஆனால் இந்த பாதையில நம்ம நடக்கல யாரும்.
இப்பதான் பயணப்படுறோம்.
இதுல நடந்திருந்தோம்னா நம்ம இவ்வளோ ஒரு வலியும் இவ்வளோ ஒரு துன்பம் இவ்வளோ கடினத்துக்குள்ள இந்த இருந்திருக்காது, இல்லாமல் ஆயிருக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
இது இல்லாமல் அவன் போறது காரணம் என்ன, வேற்றுமையா இருந்துட்டேன் எல்லாரும்.
கண்டிப்பா.
இதுக்கு இது தெரியாது, அதுக்கு அது தெரியாது.
ஒற்றுமையா இல்ல.
இப்போதான் சொல்றோம், ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூ அறிவு, நாலு அறிவுன்னு பேசிட்டோம்.
ஆமா.
இப்போ இதை பேசி என்ன பண்ணிட்டோம், ஒண்ணுக்கு ஒன்று வேற்றுமை உருவாக்கிட்டோம். நீ என்னோட கீழே என்னோட தாழ்ந்தது அப்படின்றக்குள்ள போயிட்டோம்.
இது என்னோட உயர்ந்தது, இது தாழ்ந்தது.
ஜட பொருள்லாம் சுத்தம், நம்ம அதை மதிக்கவே மாட்டோம், அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டோம்.
கணக்குல எடுத்துக்கிறது இல்ல.
இப்படி உன்னோட இருக்கிற ஒரு பொருளையே நீ இந்த மாதிரி நீ கீழேயாவும் துச்சரமாவும் அதெல்லாம் ஒண்ணுல நீ நினைப்பன்னா, அப்போ நீ அந்த நினைப்பு உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீ எந்த நோக்கி பயணப்பட்டு எதுக்கோசம் நீ வந்தியோ, உன் பயன்பாடு எதுக்கு வந்ததுன்னா இந்த பயணத்தை நிறுத்துறதுக்கோசம் வந்ததுல நீ பயணத்தை அதிகமாக்கினே போறீங்க.
ஆமா. சொன்ன உண்ம மாரிங்க.
உங்க பயணத்தை அதிகமாக்கினே போறீங்க, நிறுத்தலை.
கண்டிப்பா.
இது சரியில்லை, இது சரியில்லை, இது பெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லினே சொல்லினே நீங்க பெஸ்ட் இல்லை சரியில்லைன்னு சொன்னோம்னா அது நீங்க கீழே நினைக்கிறேன்.
ஆமா. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு, ஒதுக்கி வச்சு இது பண்றோம்.
அதை வந்து ஒரு கீழ்த்தனமா நினைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட என்ன வந்துச்சு. ஏன்னா நம்ம மேல இருக்கிறோம், அதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை, இருக்கப்பட்ட இல்லாதன பார்த்தா ஏய் போடா அப்படின்றான். ஒரு மாதிரி அழகாகிறோம் அழகாக பார்த்தா நம்ம கூட சேர மாட்டான்.
ஆமா.
உண்மைதானே? ரொம்ப படிச்சவனா இருந்தா படிக்காதவங்ககிட்ட பவுலா சேர மாட்டான்.
கண்டிப்பா. ஆமா.
இயல்பா இருக்குது இந்த குணம். இப்போ ஒண்ணுமே இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் இருக்குது. லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்றோம், ரைட் ரைட் ஹேண்டை வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்றோம், லெஃப்ட் ஹேண்டை கழுவு.
சாரி ரைட்
இது ஓகே, இது வந்து நம்ம உணவுக்கோசம் வச்சுங்க. ஆனா இதே விஷயத்துனால இந்த என்ன ஆயிப்போச்சு, லெஃப்ட் ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் தாழ்வாகவும் ரைட்டு உயர்வாக ஆயிப்போச்சு.
ஐயா இதுவே உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. அதுவே உங்களுக்கு வந்துருச்சு.
இல்லை, எனக்கு அது எனக்கு லெஃப்ட் பழக்கம் ஆயிப்போச்சு. இப்போ சொல்றேன், இப்போ இல்லை ஏற்றத்தாழ்வு உருவாயிடுச்சு. லெஃப்ட் ரைட்டுன்றது என்ன, இடது வலது அவ்வளோதானே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
ஏற்றத்தாழ்வு கிடையாது.
ஆமா.
நீ லெஃப்ட் பக்கம் போனோமா ரைட்டு பக்கம் போனோமா, இடதா வலதா, இவ்வளோதான் தவிர்த்து வேற ஒண்ணுமே கிடையாது.
நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயன்படுத்துறோம். அவ்வளோதான்.
இது எப்படி உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு ஆயிடுச்சு?
ஏன்னா உன்னை வேற்றுமையாகவும் உன்னை கீழேயாகவும் உன்னை அருவருப்பாகவும் உன்னை தாழ்ந்ததாகவும் பார்த்து பார்த்து இந்த வேற்றுமை உருவாயிடுச்சு. இந்த வேற்றுமை உருவாகி இந்த வேற்றுமை உன் உடம்போட டைப் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
இப்போ உடம்போட டைப் ஆகி உன் கை லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஆயிடுச்சு. லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஆனோடனே லெஃப்ட் வந்து தாழ்ந்ததாகவும் ரைட்டு உயர்ந்ததாக ஆகிப்போச்சு.
ரைட் உயர்ந்தாயிடுச்சு.
இப்படி உயர்ந்த உடனே என்ன ஆகிப்போச்சு, மூளையில வேரியேஷன் வந்துச்சு. மூளையில வேரியேஷன் என்ன, ரைட் பிரைன் லெஃப்ட் பிரைன்ட்டான், இடது மூளை வலது மூளைன்ட்டான்.
ஆமா.
காரணம் அவன் ஏன் வந்து ரெண்டா பிரிச்சான் அந்த மூளையை?
உண்மைங்க.
மூளை ஒன்று தான், ரெண்டு கிடையாது. இப்போ ரெண்டா பிரிச்சதுக்கு காரணம் என்ன?
ஆக்டிவ் இதுல ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா, ஆக்டிவேஷன் ஒன்றுல கம்மியாகவும் ஒன்றுல கூடுதலாகும் போது உள்ளுக்குள்ள வேரியேஷன் மாறுது.
ஆமா.
அவன் அந்த சயின்டிஸ்ட் இப்போ அந்த கறி வச்சு அவன் செக் பண்றான். செக் பண்ணி பார்க்கும்போது ஒன்றுல ஆமா ஒன்று பிரெயின்ல அதிகமாக வேலை செய்யுது, ஒன்று தாழ்வா வேலை செய்யுது.
இந்த சைடு பிரெயின் ஜாஸ்தியா இருக்கு.
அப்போ இது லெஃப்ட் பிரெயின், இது ரைட் பிரெயின்னா யூக்குலைஸா நீங்க இந்த உடலுக்கான தன்மையை கொடுத்திருந்தாலும் இல்லை உள்ளுக்குள்ள உணர்வும் யூக்குலைஸ் தான் நீங்க கொடுத்திருந்தாலும் ஏக்கம் ஒரே மாதிரி இருந்திருக்கும்.
ஆமா. இதுவும் நிச்சயமாங்க.
அந்த ஏக்கம் மாறி இருக்காது. இப்போ அந்த ஏக்கம் மாறலன்னா அவங்க பிரெயின் ஒன்று சொல்லிப்பான். இப்போ ஒன்றுன்ற தன்மையை நீங்க எது வரைக்கும் போயின்னு பாரு, ஒன்று இல்லைன்ற தன்மையை நம்ம தாண்டி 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 நம்ம மூளை வரைக்கும் கொண்டு போயிட்டோம். இந்த உடலையே ரெண்டு கூறா இப்போ நீ உடல் ஒண்ணு, இதுல என்ன வேற்றுமை?
ம். ஆமா. இதையும் ரெண்டு கூறா பிரிச்சுட்டோம் சொன்ன மாரி.
எப்படி ரெண்டு கூறா ஒரு ஒன்னா இருக்கிற ஒரு பொருள் நம்மளே பார்க்குற ஒன்னா தான் இருக்குது, எப்படி ரெண்டா ஆச்சு? என்ன காரணம்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. பிரிக்க முடியுமா தனித்தனியாத்த? வெட்டி தான் எடுக்கணும்.
பிரிக்க முடியாது.
நீ வெட்டி எடுக்கிற பொருளை நீ எப்படி பிரிக்கலாம்?
கண்டிப்பா.
இது இது வேற, இது வேற, இது கீழே, இது மேலே எப்படி ஆச்சு? நம்ம பழக்க தோஷத்தின் நிமித்தமா, நம்ம இத்தனை வருஷம் அந்த பழக்கத்தின் நிமித்தமா இதுதான் சரி இதுதான் சரி நம்ம சொன்னோம் இல்லையா? ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூ அறிவு, இதுல இதுல நீ சொல்ல இந்த சொன்னதின் காரணமாகவும் இந்த தேகம் கிடைச்சாச்சு. இந்த தேகத்தை கிடைச்சா அந்த வேற்றுமை மட்டும் போல மாற்றம் வந்துருந்தாங்குது, மாற்றம் வராம இல்லை.
உண்மைங்க. ஆமா.
என்ன சொல்லி என்ன பண்ணோம் அந்த மாற்றங்கள் வந்துனே இருக்குது. ஆனா இந்த தேகத்துல அந்த நீ என்னென்ன சொன்னியோ தேகம் வந்துருச்சு, ஆனா அந்த மாற்றம் அப்படியே தாங்குது. நீ வேற்றுமை ஒண்ணு நீக்கிக்கலையே, அந்த வேற்றுமை அந்த வேற்று இந்த உடல் ஒன்னா இருந்தா கூட வேற்றுமை பிரிச்சு வச்சுக்கிற.
உள்ளுக்குள்ள அந்த மாற்றம். ஆமா, உண்ம.
இது லெஃப்ட் கை, இது ரைட்டு கை, இது ரைட்டு மூளை, இது லெஃப்ட் மூளை. நீ இப்படி வச்சிருந்தா ஆகி போச்சு. அது மூளையில எல்லாமே ஒன்னா தான் இருக்குது, ஒரே பொருளாக தான் இருக்குது. ஆனா அந்த ஒண்ணுன்னு சொல்ல முடியல. காரணம் நம்மளுக்கிட்ட அந்த ஒருமை குணம் இல்லாதனாலையும் இந்த வேற்றுமை குணம் இருக்கிறதுனாலையும் நம்மளால அதை ஒன்னா பார்க்க முடியல.
உண்மைங்க.
இப்போ அதை ஒன்னா பார்க்கும்போது பயன்பாட்டை முடிக்கிறதுக்கு வந்த நம்ம பயன்பாட்டை அதிகமாகினே போகிறோம், பயணத்தை நீட்டிச்சுக்கினே போகிறோம்.
இன்னும் கிரிட்டிக்கல் ஆகிட்டே போறோம்.
இந்த பயணத்தை நீட்டிக்கூடாதுன்னா நம்மளுக்குள்ள கருணையும் அன்பும் ஒருமையும் வரும்போது இந்த பயணம் நிற்கப்படும். ஏன்னா இப்போ இப்போ நம்ம நானே லெஃப்ட் ரைட்டு பிரிக்கிறதே கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்.
ஆமா.
நான் இதை நிறைய பேர் இப்போ டீச் பண்ணுறேன், நிறைய பேர் இப்போ ரைட் ஹேண்ட் விட்டு லெஃப்ட் ஹேண்டே சாப்பிட்றாங்க.
லெஃப்ட்ல தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஆமாங்க.
ஏன் சாப்பிட்றீங்க? இது இது சாப்பிட்றதுனால என்ன ஒரு இல்லைங்க சாப்பிட்டு தான் பண்ணமான்னு. நீ சாப்பிட்டு பாரு முதல்ல. ஏன்னா நீ சாப்பிட்ட பழக்கப்படுத்தி, ஏன்னா ஒரு கையை பழக்கப்படுத்திட்டேன், அந்த பழக்கத்தை அதை கொடுக்கும்போது தான் தெரியும் அது என்ன பண்ணுது இந்த உடல்லன்னு.
ஆமா. கண்டிப்பா.
பண்ணாதன்னும் அடிக்கடி மாற்றி மாற்றி இதே பண்ண வைக்க. நீ அதை பழக்கப்படுத்தி அதையும் அதே போல யூக்குலஸ் கொண்டு வா. அதை அங்கே கொண்டு வரது இல்லாமல் எங்கே எந்த ஒரு பொருளை கொடுத்தா லெஃப்ட் ஹேண்டில் கொடு, லெஃப்ட் ஹேண்ட் அதிகமாக பயன்படுத்த ஆசைப்படு, லெஃப்ட் ஹேண்டு மேலே அதிகமான கவனம் கொடு.
ம்.
வேற்றுமையை முதல்ல நீக்குங்க.
நிச்சயம்.
அதுக்கு எவ்வளோ நாள் பயணப்படணுமோ அவ்வளோ நாள் நீக்குனீங்கன்னா அந்த வேற்றுமை நீங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள அந்த மூளைக்குள்ளே அந்த ஆக்டிவேஷன் ஒரே மாதிரி வரும், ஒருமை குணம் வரும். எதையும் வேற்றுமையா நீ பார்க்க மாட்டே, எல்லாத்தையும் ஒருமையா பார்ப்ப.
உண்மைங்க.
இப்போ நான் சொல்றேன், எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குதுப்பா, எல்லா பயன்படுற அனைத்து பொருளுமே உயிர் தான்ப்பா. நீ எப்படி அது இல்லைன்னு சொல்ற? உனக்கு இந்த ஜடம் பயன்படுது, அதனால ஜடத்துக்கு உயிர் இருக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்போ அந்த ஒரு பொருள் உனக்கு பயன்படலையா? இந்த ஃபோன் எனக்கு பயன்படலையா? நான் உட்காந்துக்கிற கட்டில் எனக்கு பயன்படலையா? நான் போடுற துணி எனக்கு பயன்படலையா? நம்ம யூஸ் பண்ற ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தி எல்லாமே பயன்படுது. அப்போ பயன்படுற உயிர்னு சொல்றது இப்போ ஒரு உன்னை உயர்வா உயர்வா சொல்ல சொல்ல உன் உயர்வு கூட போகுது. உன்னை தாழ்வு தாழ்வுன்னு சொல்ல சொல்ல உன் தாழ்வாயிடுவிய நீ. அப்ப தாழ்வாய் போய் நீ என்ன பண்ண போற?
கண்டிப்பா.
தாழ்வாய் போய் நீ நல்லா இருந்தா பரவாயில்லையே, நீ அதிகமான வலியிலும் துன்பத்திலையும் போறலையே, இந்த கஷ்டத்தை யாராலும் தாங்க முடியாது.
இன்னும் கஷ்டத்துல தான் போப்போறோம்.
அப்போ ஒன்று உயர்வுன்னு சொல்லு, ஒன்று சிறப்புன்னு சொல்லு, ஒன்று சூப்பர்னு சொல்லு, எல்லாத்தையும் உயிர்னு சொல்லு, அதில் என்ன குறை வரப்போகுது?
உண்மைங்க.
இது நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல, நான் நேரஸ்டாக உணர்ந்தது சொல்றேன். ஏன்னா இந்த அறிவு உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க சந்தோஷமாயிடலாம்.
உங்களோட இது அனுபவம்.
ஏன்னா இப்போ என்னோட இருக்கிறாங்களே நிறைய பேர், இப்போ ரொம்ப வயசானவங்களாம் இருக்கிறாங்க, பெண்மணிலாம். அவங்க சொல்ல, ஐயா வீட்டில் யாரும் இல்லையா, நான் தனியாக இருக்கிறேன், கணவர் கூட இல்லை, பயமா இருக்கேன், தனியாக படுக்க முடியாது. என்னைக்கு உங்களோட பேச ஆரம்பிச்சோம், ஜட பொருளெல்லாம் உயிர் இருக்குதுன்னு கேட்ட உடனே எனக்குள்ள எவ்வளவு உயிர் இருக்குதுல்ல, எவ்வளவு பேர் இருக்கிறாங்களா, ஒரு சரியா சந்தோஷம் வந்துச்சு எனக்குள்ள.
நம்ம கூட எத்தன பேர் இருக்காங்க. கண்டிப்பா. நிச்சயமாங்க.
இப்போ எனக்கு பயமே இல்லை, ரொம்ப ரிலாக்ஸா தூங்குறேன், ரொம்ப அரவணை போட்டு தூங்குறேன், என் தாயின் மடி மேல நான் பத்து தூங்குற மாதிரி தூங்குறேன். ஏன்னா உயிர் உயிர் உயிரை ஒண்ணு கூடும்போது என்ன ஆகும் சொன்ன பாருல.
அற்புதங்க.
இப்ப எல்லா பொருளுமே இருக்குது, இப்போ கட்டில படுக்கிறாங்க, ஒரு பெட்ஷீட்டை எல்லாமே வந்து உயிரா தெரியுது. இவங்களும் உயிர், உயிருக்கு உயிர் அரவணைப்பு கொடுக்குமா கொடுக்காதா?
ஆமா.
ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதா?
நிச்சயமா குடுக்கும். கண்டிப்பா.
அன்பு வருமா வராதா?
வருங்கய்யா.
இப்போ எவ்வளவு சந்தோஷம் வரும்? அவன் சார் ரொம்ப நிம்மதியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதிகமா நிறைய விஷயம் எனக்குள்ள நிறைய லைட் எமிட் பண்றேன், லைவா நான் பார்க்க முடியுது, என்னால அதோட உண்மைத்தன்மை வெளிக்காட்டுறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதே போல உங்க எல்லாருக்கும் மாற தேவை இல்லையா? நீங்கள் அந்த மாதிரி மாறணும் இல்லையா?
நிச்சயமாங்க.
அப்ப நீங்க அந்த ஜட பொருளுக்குள்ள உயிர் இருக்குது, அதுக்குள்ள உணர்வு இருக்குது, அது பயன்படுது, அதை நம்ம அன்பா பார்க்கணும். ஏன் நான் நான் சொல்றேன், இப்போ இன்னைக்கு ஒரு சூழல் பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் போனால் உயிர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படும்.
ஆமாங்க.
அது குறைக்கப்பட்டு ஜடங்களோட தன்மை அதிகமாக்கப்படும். இப்போ நீங்களே பாருங்க, அன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவராசி மேலாம் நடந்தது. இன்னைக்கு அதே டிரான்ஸ்போர்ட்டு நடக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா இங்கே வாழ்க்கையே ஒன்லி டிரான்ஸ்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி.
ஆமா.
அதுக்கு பேர் தான் நன்மை தீமை, ஏற்றத்தாழ்வு, நல்லது கெட்டது, இருட்டு பகல். சொன்னது புரியுதுங்களா? அதுக்கு பேர் தான் ஏற்றுமதி இறக்குமதி.
புரியுதுங்க.
நம்ம வேலையை அதுதான், உள்ள போறது வெளியே தள்ளுறது, வெளியே கம்பெனி கட்டுறது, பொருளை ஏற்றுறது, பொருளை இறக்குறது, நாட்டை விட்டு.
கண்டிப்பா.
இதுதான் நம்மளோட ப்ரொடக்ஷனோட வேலையே. இது என்னன்னா மாற்றத்தை நோக்கிய பயணம். அந்த பயணம் முடிவை நோக்கிய பயணமா இருக்கணும். அந்த முடிவை நோக்கிய பயணம்ன்றது நம்மளுக்குள்ள ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் அது தெரியும். அந்த ஒருமை குணம் வரணும்னா எல்லாத்தையும் உயர்வா பார்க்கணும், எல்லாத்தையும் உயிரா பார்க்கணும், எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டணும் நம்ம ஆசைப்படணும். அப்படி ஆசைப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இது வரைக்கும் நார்மலான உலகில் நான் குழந்தை படுத்துறேன், போ நான் உலகில் வாழ்க்கை வாழ்கிறேன், நான் ஜாலியாக இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் காலேஜுக்கு போகிறேன், நான் படிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை குட்டி, வாழ்க்கை என்ன இருக்குதா?
ம். இல்ல.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இல்லை என்ன இருக்குது? ஒன்னே ஒன்று ஆகல, மீண்டும் மீண்டும் இதுக்குள்ளே வரீங்க, பொடேஷன் அதிகமாகுது.
திரும்ப திரும்ப இதே தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
நம்மளோட இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட இயற்கையோட சூழல் மாறுபடுது. நீர் இல்லை, சரியான உணவு இல்லை, சரியான மருத்துவம் இல்லை, எப்போ எந்த நோய் வரும்னு நமக்கே தெரியல. இவ்வளோ கடினத்துக்குள்ள நம்ம போகிறோம்.
கண்டிப்பா.
காரணம் என்ன? நம்ம கிட்ட எல்லாத்தையும் உயிராக பார்க்கணும், எதையுமே தாழ்வாக பார்க்கக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை. நீ எல்லாத்தையும் உயிராகவும் எல்லாத்தையும் உயர்வாகவும், உயிருன்றதும் உயர்வுன்றதும் ஒன்று.
நிச்சயமாங்க. செம்மங்க உண்ம.
நீங்க சொன்னது புரியல?
உயிர்ன்றதும், உயர்வுன்றதும்.
நீங்க உயிருன்னு சொல்றதும் உயர்வுன்னு சொல்றதும் ஒண்ணு.
உண்மைங்க.
எது ஒண்ணுமே நீ உயர்வா பார்க்க உயர்வா பார்க்க அது உயர்வா ஒரு பொருள் இருந்தா நீ தாழ்வா இருந்தா அந்த உயர்வான பொருள் உனக்கு என்ன கொடுக்குமா கொடுக்காதா? சும்மா நான் கேட்கறேன்.
நிச்சயமா கொடுக்கும். கண்டிப்பா.
என்ன சொன்னீங்க? கருணையோட உச்சம் என்ன தெரியுமா? பிறர் கொடுத்து தான் பிறர் வாங்கணும்.
இதுதான் கருணையோட தன்மையை. அந்த தன்மை யாரெல்லாம் செய்யலாம்னு அவங்களுக்குள்ள வரணும். இப்போ இந்த உயர்வா உயர்வா உன்னை பாரு, அப்பா உயர்வா இருக்குதுப்பா, ஏன்னா கேட்டால் கொடுக்கும் போல இருக்குதுப்பா அப்படின்னு உயர்வு பாரு, அது கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா உன்னை உயர்த்தி பார்க்கும்போது நீங்களே பாருலாம், ஒரு நார்மலாக ஒருத்தர் சூப்பராக பேசி பாரு அவர்கிட்ட, செம்மங்க அவர் நல்லா அவர் இன்னொரு கையில் கொடுப்பாரு. ஏன் கொடுக்குறாரு? அவர் உயர்வா பேசிட்டப்பா, உயர்வா பேசினா என்ன பண்ணாரு?
ஆமா.
ஒரு வெகுமதியை ஏ என்னால அவர் கொடுக்குறாருல.
அதுக்கான வெகுமதி கிடைக்கிறது. ஆமா.
இது வந்து நீங்க எப்படி நினைக்கக்கூடாது, இப்படிதான் இந்த. ஏன்னா இந்த வாழ்க்கையில ரொம்ப உஷாரா வாழணும், ரொம்ப விழிப்பா வாழணும், உண்மையில சொன்னா அதிகமான கருணையோட வாழணும், அதிகமான இறக்கத்தோட குணத்தோட வாழணும். புரியுது நான் சொல்றது? இங்க ஏன்னா இங்க ரொம்ப விழிப்பு அவசியம், ரொம்ப உஷாரா வாழணும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட கருணைன்ற ஒரு சாதனை உள்ள வந்துச்சுன்னா நம்மளோட அறிவும் நம்ம அனுபவமும் நம்மளோட மாற்றத்தை இங்க எதுனாலையும் யாராலையும் தடுக்க முடியாது. அது இயற்கையா ஃப்ளோவா போயிடும்.
கண்டிப்பா உண்ம.
ஏன்னா அது வந்து எல்லாத்துக்குமே அரவணைச்சு. இதை சொல்ல பாருங்க, ஒருத்தர் நம்பி தானே இருந்துட்டு வாழ்க்கை நீ நினைச்சிட்டேன்னா உங்ககிட்ட என்ன குணம் இருக்கும், என்ன ஏட போடா அப்படின்ட்டு போயினே இருப்ப நீ.
ஆமா. எதுவுமே இருக்காது. ஆமா.
அது இல்லைன்னா தான் நான் யாரு தெரியுமா, எனக்குன்னு கருவம் இல்லையா, எனக்கு இல்லை சூடு இல்லையா, எனக்கு இல்லை இது நீ எல்லாம் சொல்லியே இருப்ப நீ.
நான் பெரிய நிச்சயம், நிச்சயம்.
ஆனா நீ இந்த குணம் வந்துச்சு வச்சுக்கா, உங்ககிட்ட மகிழ்ச்சி ஒன்னே ஒன்று இருக்கும், உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அது உன்னால மட்டுமே அதிகமாக உணர முடியும். உன்னை சுத்தி குருன்னு அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க, நிறைய மாற்றம் வரும். ஏன்னா உன் எல்லாத்தையும் உயர்வா பாக்குற, எல்லாத்தையும் ஒருமையா பாக்குற, எல்லாத்தையும் நீயா பாக்குற.
கண்டிப்பா. ஆமா. எல்லாத்தையும் நானா பாக்குறேன்.
இப்ப நீயா பார்க்க ஆரம்பிச்சிட்டா ஒருத்தர் காசுக்கு என்ன பண்ணே, எனக்கு என்னன்னா நான் கொடுத்துறேன், அது உனக்கு தெரியும், குத்தவருக்கு மட்டும் தெரியாது.
ஆமா.
குத்துற பத்தி நம்ம கொடுக்குறோம், அது அவருக்கு அப்படி தெரியும், ஆனா வாங்கணும்னு தெரியும்.
நான் என்கிட்ட தான் இது பண்றேன்.
ரெண்டுமே நான் தான் அப்படின்ற அறிவு அவர்கிட்ட வந்துடும்.
கண்டிப்பா.
ஏன்னா கொடுக்கப்படுற பொருளும் வாங்குற பொருளும் ஒண்ணுன்னு தெரியும், அந்த பொருளே நான் அவருக்கு தெரிஞ்சிடும்.
ஒண்ணு.
இந்த அறிவு எனக்குள்ள வந்திருக்குது, நான் அதனால எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆமா.
இதே அறிவு உங்க எல்லாருக்குள்ளேயே வந்துடும். இது எப்போ வருது? எல்லாத்தையும் ஒருமையா பார்க்கும் போது, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும் போது, எல்லாத்தையும் உயர்வா பார்க்கும் போது, எல்லாத்தையும் உயிரா பார்க்கும் போது. இங்க எல்லாத்தையும் உயிரா பார்க்கும் போது நம்மளுக்குள்ள வர அனுபவத்துக்கு வேற லெவல்ல இருக்கும், மிக மகிழ்ச்சியா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்.
நிச்சயமா.
இப்ப சொன்னாங்க அந்த பெண்மணி, தனியா இருக்கிறியா, செம்ம சந்தோஷமா இருக்கிறியா, கேட்கும்போது எனக்கு ஆனந்தமா இருக்குது.
சுத்தூர் அவ்ளோ உயிர்கள் இருக்கு. எனக்கு என்ன கவலன்ற மாதிரி.
ஆஹ் எனக்கு என்ன கவலை, எல்லாமே இப்போ அந்த தன்மைகளை பேச ஒரு ஒரு பேயின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா?
ஆமா.
ஏன்னா இந்த கருணை அதிகமான உடனே பேய், அந்த பேயின்ற ஒரு விஷயத்த நான் பார்த்தா கூட அதையும் ஆமா அதுக்கிட்டே நம்ம நன்மை நடக்கணும்ப்பா.
அதுக்கும் வந்து நன்மை நடக்கணும்.
அதுவே ஏன்னா எல்லாமே நீ எப்படி எப்படி பார்த்தா எல்லாமே நம்ம தான்.
உண்மைங்கய்யா. நிச்சயமா.
அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பக்குவம் வந்துடும். இந்த பக்குவம் வந்த உடனே இருட்டு உனக்கு இன்பத்தை கொடுக்கும், எல்லாமே உன்னை அரவணைக்கும் தான்.
கண்டிப்பாங்கய்யா. ஆமா.
ஏன்னா எல்லாத்துக்குள்ளேங்கிறது ஆற்றல், எல்லா ஆற்றலுமே நீயா பார்க்க ஆரம்பிச்சிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் அன்பு வர ஆரம்பிச்சிச்சு, எல்லாத்தையும் உயிராகவும் உயர்வாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அப்ப எங்கேருந்து உனக்கு பயம் வரும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன்.
பயம் வராது. கண்டிப்பா இல்ல.
தேவையில்லாத சிந்தனை வராது, தேவையில்லாத பயம் வராது, உனக்கு அறிவு தெளிவே இல்லைன்னு நீ சொல்லவே முடியாது. உன்னோட அறிவு எல்லையை தாண்டி போகும், அது எந்த சந்தேகமும் கிடையாது.
நிச்சயமா.
எல்லாத்தையும் உயிரா பார்க்கும்போது
அற்புதங்கய்யா.
நான் சொல்ல மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் சொன்ன மாதிரி உயிர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட போது ஜடப்பொருளோட எண்ணிக்கை கூட போகுது.
உண்மைங்கய்யா.
இப்போ ஜடப்பொருள் எண்ணிக்கை கூடும் போது உங்களோட கருணை இன்னும் மேலும் ஒன்றுன்னா ஜட பொருளுக்குள்ள உயிர் இருக்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் ஒரே தன்மையிலையும் உயிராகவும் உயர்வாகவும் அதுக்குள்ள உணர்வு இருக்குதா நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். அதை பார்க்கும் போது இன்னும் இந்த கொஞ்சம் காலங்களில் அந்த நிகழ்வு நடக்க போகுது. அது நடக்கும் போது இந்த கருணை இருந்துச்சுன்னா உங்களோட அறிவோட தன்மை இன்னும் ரொம்ப துரிதமாக ரெட்டிப்பாகும்.
கண்டிப்பா.
இது கட்டாயம் சாத்தியப்படணும், இது சாத்தியப்படும். அதுக்கான நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் நம்ம எல்லாரும் ஜட பொருள் மேலே அதிகமான கவனம் செலுத்துங்க. அது எல்லாத்தையுமே உயிரா பாருங்க, எல்லாத்தையும் கட்டி பிடிங்க, எல்லாத்துக்கும் ஒரு முத்தம் கொடுங்க. எல்லாம் எல்லாமே நம்ம கூட ஒரு பொருள்.
ஒரு குழந்தைய பாக்குற மாதிரி.
ஆஹ் இப்ப நீ ஒரு குழந்தை கொடுக்குறல, அந்த குழந்தை நீ எல்லாம் முத்தம் எல்லாம் பண்ண, ஆனா அந்த குழந்தை ஒண்ணு என்ன நான் திட்டு தின்னு தெரியுமா?
ஆமா.
நீ யோசனை பண்ணி பாருல.
நிச்சயமா.
ஆனா ஒரு ஜட பொருளை நீ என்ன பண்ணி பாரு, நீ என்ன சொம்புல தண்ணி ஊத்துவா, தண்ணி வச்சா தண்ணி இருக்கும், எதுவாகட்டும் உன்னை அது எதுவுமே பண்ணாது.
ஒரு டவல் ஆகட்டும், எதுவாகட்டும். ஆமா.
அது கிழிஞ்சு தொங்கி போற வரைக்கும் உன்னை உதவி பண்ணும். இல்லை ஒரு டவுலு லாஸ்ட்ல கறி கந்த வரைக்கும் உதவும்.
நிச்சயமாங்கய்யா. ஒரு தாயை விட இது பண்ணாது.
ஆனா ஆனா நீ பெத்தெடுத்த ஒரு குழந்தை உன்னை எந்தெந்த கட்டை வரைக்கும் எப்படி எப்படிலாம் பேசும் எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? உயிர் உள்ள பொருள், நீ தான் பெத்த, நீ தான் வளர்த்த, நீ தான் சோறு போட்டு எல்லாம் பார்த்த.
உண்மைதாங்கய்யா. ஆமா. பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணும்.
ஆனா ஒரு ஜட பொருள் அப்படிலாம் எதுவும் பண்ணல. காசை கொடுத்து வாய்ந்து வச்சுக்கினேன்.
ஆமா.
ஆனா அந்த வாய்ந்து நீ வச்சுக்கினால இருந்து இருக்கிற வரைக்கும் நீ என்ன அசைற அந்த அசைவுக்கு மட்டுமே அசையும், வேற எந்த அசைவுமே கொடுக்காது.
கண்டிப்பா.
ஏன்னா அதான் சொன்னேன், ஜடம்ன்றது அருள் நேயம். நம்மளுக்கு அருள்ல கொடுக்குற மெயினான பொருள்னா அது ஜடமா இருக்கிற அனைத்து விதமான பொருட்கள் தான். அந்த பொருள் இந்த தேகமே, இந்த தேகமே அந்த பொருள் தான்.
நிச்சயமாங்கய்யா.
அதான் சொல்றேன், ஜடத்துக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவம் எவ்வளவு இருக்குதோ அது கருணையோட பாதைக்கு ரொம்ப ஆழ்ந்து கூட்டு போறதுக்கு தன்மை ஜடத்துக்குள்ள உண்டு. ஜடத்தை உயிராகவும் ஜடத்தை உயர்வாகவும் ஜடமே நீயாவும் நீ பார்க்கும் போது மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கிற உண்மையான அதோட அசைவும் அதோட முழுமையான ஆற்றலை நீங்க புரிஞ்சு நீ யாரு நானே அனைத்துமாகிறன்ற புரிதலை உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சு நீங்க எல்லாரும் ஒருமை குணத்துல இந்த ஏக்கமே நின்று இந்த ஜடம், இந்த உயிர், இந்த ஏக்கம், இந்த அசைவு, இது அனைத்தும் ஒரே பொருளா மாறி நித்தியமான பேரும் நிலையை நம்மளா எட்டிடுவோன்றத ஒரு ஒரு எல்லா உயிருமே இதை சொல்லும்.
கண்டிப்பாங்கய்யா.
ஜடமும் சொல்லும், ஜீவராசியும் சொல்லும், மனித ஆன்மாவும் சொல்லும். இதை இந்த மனித ஆன்மா இந்த தன்மையில போய் ஒரு ஒரு உயிரையும் அணுகும் போது, ஒரு ஒரு ஜட பொருளையும் அணுகும் போது, அந்த ஜடத்து மேல அன்பை காட்டும் போது, அதை உயர்வா பார்க்கும் போது, அதை உயிரா பார்க்கும் போது இந்த மாற்றம் இங்க நடக்கும். அதை நடக்கும் போது மட்டும்தான் இங்க நித்தியமான பேரின்ப நிலை ஏற்பட்டு அனைத்து உயிரும் நித்தியமான நிலையை நோக்கி பயணப்பட்டு நித்தியமான ஒரு உயிர் அந்த நிலையை எட்டி இதோட இல்லைன்ற தன்மை இல்லாம கட்டாயம் ஆகும். இது கட்டாயம் நடக்கும்.
ஐயோ! ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.